எவன் தன்னுடைய சுய அபிலாசையை தாண்டி இனம் ஒற்றுமையாக இருக்க, பலமாக இருக்க வலு சேர்க்கிறானோ அவன் தான் தலைவர். தலைவர் பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய இளமைக்கால வாழ்வில் தன்னுடைய குடும்ப நலன்கள், தன்னுடைய சுய நலன்கள் எவ்வளவற்றை துறந்து காட்டுக்குள் பதுங்கு குழிகளுக்குள் இருந்து தன்னை எவ்வளவு இந்த விடுதலை போராட்டத்துக்காக அர்ப்பணித்தார் என்று ஒவ்வொருவரும் சிந்திப்பார்களாக இருந்தால் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு ஒற்றுமை நிலைப்பாட்டுக்குள் வந்திருப்பார்.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களத்தில் சிறப்பு அரசியல் ஆய்வுக்களத்தோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே சிறப்பு அரசியல் ஆய்வுக்களத்தில் மட்டுமல்ல, பொதுவான அரசியல் ஆய்வுக்களத்திலும் கலந்து சிறப்பிக்கின்ற சபா குகதாஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். TELO யாழ் மாவட்ட அமைப்பாளராகவும், அது மட்டுமல்லாமலுக்கு ஒரு சிறந்த வரலாற்று ஆசிரியராகவும் வடக்கு மாகாண முன்னாள் உறுப்பினராகவும் பணியாற்றியிருந்த சபா குகதாஸ் அவர்களை இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம் சபா. வணக்கம். மீண்டும் ஒரு முறை சிறப்பு அரசியல் ஆய்வுக்களத்தோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் பரபரப்பான காலமாக இருக்கின்ற இந்த ஜனாதிபதி எலெக்ஷன் வர இருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே இன்னும் பரபரப்பாக பல பன்முகமான விடயங்கள் அரங்கேறி வருகின்றது. அந்த அரங்கேற்றத்தில் ஒன்றாக இந்த 22வது சட்டத்தை திருத்துகின்ற விடயம் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆணைக்குழுவிடம் அதை கொடுத்ததன் பின் பரபரப்பாக நடைபெறுகின்றது. இதன் பார்வை எவ்வண்ணம் இருக்கின்றது?
கடந்த 17ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு அறிவிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்தது. ஆனால் அந்த தேர்தல் ஆணைக்குழு இந்த மாத இறுதி பரப்பில் தான் தங்களுடைய அறிவிப்பை மேற்கொள்வதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கான சூழ்நிலைகளை குழப்புகின்ற வகையில் கடந்த நாட்களில் பல்வேறு வழக்குகள் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. அந்த வழக்குகள் எல்லாமே உயர் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு வழக்கு தாக்கல் செய்தவர்களுக்கு குற்றப்பணம் அறவீடு செய்யப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இந்த அரசியலமைப்பில் 22வது திருத்தம் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டது. வருகிற வாரம் இந்த பாராளுமன்றத்தில் இது தொடர்பான முதலாம் வாசிப்பு, இரண்டாம் வாசிப்பு, மூன்றாம் வாசிப்பு இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. அதன் மூலமாக பாராளுமன்றத்தில் இது நிறைவேற்றப்பட வேண்டும்.
நிறைவேற்றப்பட்டால் அடுத்து எப்படியான மாற்றங்கள் அல்லது குழப்பங்கள் உருவாகும் என்ற வகையில் மக்களுக்கு பல்வேறு குழப்பங்கள் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த 22வது திருத்தத்தில் அவர்கள் திருத்தி இருக்கிற விவகாரம் ஏற்கனவே 19வது அரசியலமைப்பு திருத்தத்தில் இருந்த ஒரு விடயத்தை தான் அவர்கள் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அதாவது 6 வருடங்களுக்கு மேல் இருந்த வசனத்தை மாற்றி தற்பொழுது 5 வருடங்களுக்கு மேல் என்ற ஒரு வசனத்தை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் 83 ஆவண்ணா பகுதியில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே இந்த மாற்றம் 19வது திருத்தம் கொண்டு வருகிற போது இதில் மாற்றம் செய்ய முடியாது. அப்படி மாற்றம் செய்தால், இந்த விடயத்தில் மாற்றம் செய்தால் ஒரு சர்வசன வாக்கெடுப்புக்கு போக வேண்டும். ஆனபடியாலே அரசியல் அமைப்பில் 19வது திருத்தத்தில் 30வது பிரிவில் தான் 5 ஆண்டுகளுக்கு மேல் என்ற விவகாரம் கொண்டு வரப்பட்டது. ஆகவே அரசியல் அமைப்பில் இருக்கின்ற அதிகாரங்களை, அங்கிருக்கிற அதிகாரங்களை குறைக்கின்ற போது மக்களாணை பெற வேண்டிய தேவை இல்லை. ஆனால் அரசியலமைப்பில் இருக்கின்ற அதிகாரங்களை கூட்டுகின்ற போது கண்டிப்பாக சர்வசன வாக்கெடுப்பு எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆகவே 19வது திருத்தத்தில் பதவிக்காலம் 6 வருடங்களாக இருந்ததை 19வது திருத்தம் 5 ஆண்டுகளாக குறைத்தது. ஆகவே 5 ஆண்டுகளாக குறைக்கிற போது அது சர்வசன வாக்கெடுப்பு எடுக்க வேண்டிய தேவைப்பாடு ஒன்று இருக்கவில்லை. ஆனால் மாறாக தற்பொழுது 22வது பதவி ஆயுட்காலத்தை கூட்டுகின்ற போது அது மக்கள் ஆணை ஒன்றை பெற வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே இங்கு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டிய ஒரு காலகட்ட பரப்பில் இப்படியான ஒரு திருத்தம் வருகிற போது அது அந்த திருத்தத்தினுடைய முடிவு என்ன சொல்ல போகிறது என்றால் அது மக்கள் ஆணை பெற வேண்டும் என்று. அவை சர்வசன வாக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும். இது சர்வசன வாக்கெடுப்பு நடைபெற போகிறதா அல்லது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற போகிறதா என்ற ஒரு குழப்பகரமான சூழல் தற்பொழுது மக்கள் மத்தியில் உருவாகி இருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழுவின் செயற்பாடுகளும் மக்களுக்கு ஒரு வகையில் இப்பொழுது சந்தேகங்களைத்தான் உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக 7ஆம் மாதம் 17ஆம் தேதி தேர்தல் ஆணைக்குழு உண்மையிலேயே தேர்தல் தொடர்பான விடயங்கள், எப்பொழுது தேர்தல் நடைபெறும் என்ற விவகாரங்கள் எல்லாவற்றையும் அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் மாறாக அறிவிப்பதற்கு கால எல்லை கோரியிருப்பது மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த தேர்தல் பின்தள்ளப்படுமா அல்லது இதில் குழப்பங்கள் உருவாகுமா என்ற வகையில் மக்களுக்கு அந்த குழப்பம் ஒன்று உருவாகி இருக்கிறது. அந்த குழப்பத்தை வலுச்சேர்க்கும் முகமாக இந்த 22வது திருத்தம் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அவை இந்த வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்ட இந்த 22வது திருத்தம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுமாக இருந்தால் சட்ட வல்லுநர்களினுடைய ஆய்வுகளின்படி உயர் நீதிமன்றத்திற்கு அந்த விவகாரத்தை கொண்டு செல்ல முடியாது என்று சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இப்படி ஒரு குழப்பகரமான சூழல் தான் தற்பொழுது உருவாகி இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் இந்த தேர்தலை பின்தள்ளி போடுவதற்கான சூழ்ச்சிகள் பல வழிகளிலும் மேற்கொள்ளப்படுவதை நாங்கள் ஒவ்வொரு நகர்வுகளின் ஊடாகவும் காணக்கூடியதாக இருக்கு. ஆனால் இந்த நகர்வு நாட்டினுடைய ஜனநாயக தன்மையை மேலும் மேலும் கேள்விக்குள்ளாக்குகின்ற ஒரு நிலைமைதான் உருவாகி இருக்கிறது. எனவே மாகாண சபை தேர்தல்கள், உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் காலவரையற்ற வகையில் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. அவ்வாறு இருக்கிற போது இந்த ஜனாதிபதி தேர்தலும் பிந்தள்ளப்படுமாக இருந்தால் அது நாட்டினுடைய அனைத்து கட்டமைப்புகளுக்கும் ஒரு பாரிய அச்சுறுத்தலாகத்தான் எதிர்காலத்தில் அமையும். அவ்வாறு அமைகிற போது நாடு எவ்வளவு தூரம் அடுத்த கட்ட முன்னோக்கிய நகர்வுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்ற கேள்விகள் எல்லாம் பலர் மத்தியிலும் உருவாகி இருக்கிறது. ஆகவே இந்த 22வது திருத்தம் பல்வேறு விதமான அச்சங்களையும் கேள்விகளையும் தான் தற்பொழுது உருவாக்கி இருக்கிறது.
நீதி அமைச்சர் கூறுகின்றார், இந்த தேர்தல் காலம் முடிந்ததன் பின் திருத்த சட்டத்தின் வாசிப்பை கொண்டு வர வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் அதற்கு அடுத்த நாள் ரணில் விக்ரமசிங்கா கூறியிருக்கின்றார், அல்லது அதை கொண்டு வரத்தான் போகின்றோம். பாராளுமன்றத்திலேயே முரண்பட்ட சிக்கல்கள் இருக்கின்றது. இதை பற்றி
நீங்கள் குறிப்பிட்டது போல நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இந்த 22வது திருத்தத்தை நீங்கள் இப்பொழுது கொண்டு வர வேண்டிய தேவையில்லை, கொண்டு வரக்கூடாது, அது ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பிற்பாடு அது தொடர்பாக கொண்டு வந்து அது தொடர்பாக நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்ற ஒரு கட்டளையை தன்னுடைய அமைச்சின் செயலாளருக்கு பிறப்பித்திருந்தார். ஆனால் இந்த கட்டளையை தாண்டி செயற்படுத்தக்கூடிய அதிகாரம், நிறைவேற்று அதிகாரம், அதாவது இந்த எக்ஸிகூட்டிவ் பவர் என்று சொல்லப்படுவது ஜனாதிபதியிடம் இருக்கிறது. அதுதான் இந்த நாட்டினுடைய பிரச்சனையே. இன்றைக்கு தமிழ் மக்கள் தொடர்ந்தும் சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு விவகாரம், இந்த நாட்டின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையும் ஒற்றையாட்சி அரசியலமைப்பும் இந்த நாட்டின் பல்லின மக்களினுடைய வாழ்க்கை முறைக்கும் அவர்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கும் அது குந்தகமாகத்தான் எப்பொழுதும் இருக்கும். அதே நேரம் இந்த நாடு தொடர்ச்சியாக பின்னோக்கி செல்வதற்கு ஒரு சர்வாதிகார தன்மையுடைய நாடாக ஆட்சியாளர்கள் திகழ்ந்து கொண்டிருப்பதற்கும் அந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமைதான் மிக முக்கியமான காரணம். ஆகவே இந்த இடத்தில் அந்த நிறைவேற்று அதிகாரத்தை ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பாவித்து இந்த 22வது திருத்தத்தை நீதியமைச்சருடைய அறிவிப்பையும் தாண்டி அவர் வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்கான ஏற்பாட்டை கேபினெட்டில் எடுத்திருக்கிறார். நிறைவேற்று அதிகாரம் என்பதுதான் இங்கு இவ்வாறான ஒரு சூழ்நிலைக்கு, குழப்பகரமான சூழ்நிலைக்கு மிக பிரதானமான காரணமாக இருக்கிறது. அதாவது பாராளுமன்றத்தினுடைய விவகாரங்களை தாண்டி சில நடவடிக்கைகளை தத்துணிவாக செய்யக்கூடிய வகையில் ஜனாதிபதிக்கு இருக்கிற அந்த நிறைவேற்ற அதிகாரம் இப்படியான குழப்பங்களை தொடர்ந்து உருவாக்கத்தான் போகும்.
இப்ப நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் பல நாடுகளில் உண்மையிலேயே அந்தந்த அரசுகள் அந்த நாடுகளில் இருக்கின்ற அமைதியை பேணி காக்கின்ற அரசாகவே இருக்கின்றது. ஆனால் இலங்கையை பொறுத்தளவில் இதுக்கு முதல் இருந்த கோத்தாபாய ராஜபட்சவாக இருக்கலாம், வன்முறையை மக்கள் எழுச்சி கொள்வதற்கு ஒரு காரணியாக இருந்து அவரை கடத்தி திரட்டினார்கள். ஆனால் இப்பொழுது அவரில் பார்க்க மஹிந்த ராஜபட்ச அவர்கள் தினமும் கொண்டு வந்து மக்களை சீற்றத்துக்குள்ளாக்கி கொண்டிருக்கின்றார்.
மஹிந்த ராஜபக்ச அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய அரசியல் கட்சியும் அவர்களுடைய அரசியலும் பாரிய அளவில் இந்த நாட்டில் வீழ்ந்திருக்கிறது. ஆகவே வீழ்ந்திருக்கின்ற அந்த அரசியலை நிமிர்த்துவதற்கு அவர்கள் நாளுக்கு நாள் பல்வேறு விதமான அரசியல் நகர்வுகளை முன்னெடுக்கிறார்கள். அது அவர்களுடைய கட்சிக்குள்ளேயே பெரும் குழப்பமான ஒரு சூழல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குழப்பமான சூழலில் அவர்கள் தீர்மானித்திருக்கிற வேட்பாளர் உண்மையாக ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் தான். ஆனால் அவர்களுடைய கட்சி வேட்பாளர் அல்ல, அவர் ஒரு பொது வேட்பாளராகத்தான் அங்கு நிர்ணயிக்கப்பட போகிறார். ஆனால் கட்சிக்குள் ஒவ்வொருவர்களுக்கு இடையிலே, அடிமட்ட உறுப்பினர்களுக்கு இடையிலேயே பல்வேறு குழப்பங்கள் இருக்கிறது. அந்த குழப்பங்களை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக நாள்தோறும் அவர்கள் பல்வேறு விதமான அரசியல் முன்னகர்வை செய்கிறார். அதே நேரம் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் தேர்தலில் தான் வெல்வாரா வெல்ல மாட்டாரா என்பதை அவர்கள் தங்களுடைய புலனாய்வு கட்டமைப்புகளின்படி நாள்தோறும் ஆய்வு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதில் அவர்களுக்கு தெரியும் எவ்வளவு பலவீனம் தங்களுடைய பக்கம் இருக்கிறது என்று. அதன் அடிப்படையில் தான் இந்த தேர்தலை நடத்த விடாமல் குழப்புவதற்கான பல்வேறு சூழ்ச்சிகளை பல்வேறு தரப்புகள் மூலமாக முன்னெடுக்கிறார். அந்த முன்னெடுப்பினுடைய ஒரு இறுதி கட்டமாகத்தான் நாங்கள் இந்த 22வது திருத்தத்தை பார்க்க முடியும். ஆகவே இந்த 22வது திருத்தம் சில வேளைகளில் ஆளுந்தரப்பில் இருக்கின்ற அமைச்சர்களோ அல்லது தேர்தல் ஆணைக்குழுவோ இது ஜனாதிபதி தேர்தலுக்கு எந்த பாதிப்பையும் கொண்டு வராது என்று தற்போது சொன்னாலும் கூட எதிர்காலத்தில் அது சில வேளைகளில் பாதிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் தெரியும். ஆகவே அவ்வாறு இருக்கிற போது பல்வேறு விதமான பிரச்சனைகள் நாட்டில் உருவாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றன. ஆனால் இவை யாவும் சட்டப்படி இந்த நகர்வுகள் நகர்த்தப்படுமாக இருந்தால் அது அந்த குழப்பங்களும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகளுக்கு தான் தள்ளப்படும். ஆகவே இதை நாங்கள் கொஞ்சம் அவதானமாக பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எங்களை பொறுத்தவரையில் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையும் இந்த ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பு முறையும் ஒரு பாரிய பாதிப்பை கடந்த காலங்களில் தந்திருக்கிறது, தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு அப்பால் உரிய காலங்களில் ஒவ்வொரு தேர்தல்களும் நடத்தப்படாமல் தள்ளி செல்லப்படுகிற போது அதில் பெருமளவில் பாதிக்கப்பட போவது இந்த நாட்டில் வாழுகிற சிறிய எண்ணிக்கையுடைய இனங்கள் தான். அதிலும் குறிப்பாக ஈழத்தமிழர்கள் தான் பெரிய அளவில் பாதிக்கப்பட போகிறார். ஏனென்றால் அவருடைய நீண்டகால அபிலாஷையான அரசியல் தீர்வு பின்தள்ளி செல்லப்படுவதற்கும் மற்றது அது செயலிழக்கப்பட்டு கொண்டு அதை பலவீனப்படுத்தி செல்வதற்குமான சூழ்நிலைகள் தான் அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே ஜனநாயக நாடு என்று சொன்னால் அதனுடைய மிக பிரதானமான விடயம் தேர்தல். அந்த தேர்தல் மலங்கடிக்கப்பட்டு இழுத்துச் செல்லப்படுமாக இருந்தால் அது ஜனநாயகத்துக்கு அப்பால் ஒரு சர்வாதிகார நிலைமையை நோக்கித்தான் நாடு நகரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
எதிர்கட்சிகள் அனைத்துமே கூறிக்கொண்டு வருகின்றது, ஜனாதிபதி தேர்தலை நடத்தாத பட்சத்தில் நிச்சயமாகவே எழுச்சியான பிரச்சனைகள் துவங்குவதற்கான சாத்தியக்கூறு இருக்கின்றது. அப்படி ஒரு மக்கள் இணைந்து ஒரு போராட்டத்துக்கு ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகளை இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றதா?
அரசியல் கட்சிகளிடையே ஒரு பலமான எதிர்போராட்டம் உருவாகும் என்பதை என்னை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த 22வது திருத்தம் பாராளுமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டு அது விவாதிக்கப்பட்டதன் பிற்பாடு நடைபெறுகிற வாக்கெடுப்பை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் அதை அந்த போராட்டம் வலுப்பெறுமா வலுப்பெறாதா என்று கூற முடியும். என்னை பொறுத்தவரையில் அந்த தீர்மானம் 22வது திருத்தம் பாராளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்படுமாயிருந்தால் எதிர்கட்சிகள் பலமிழந்ததாகத்தான் மாறும். எதிர்கட்சிகள் பலமிழந்ததாக மாறுகிற போது போராட்டங்களும் வலுவிழந்ததாகத்தான் இருக்கும். தற்போது கூட போராட்டங்கள் சிறு சிறு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒரு வலுவான போராட்டமாக மாறக்கூடிய சூழல் இதுவரை இல்லை. நான் நினைக்கிறேன் எதிர்காலத்தில் அப்படி ஒரு வலுவான போராட்டங்கள் உருவாவதை அரசு அவ்வளவு தூரம் விட்டுவிடப் போவதில்லை. அதை தடுத்து ஏதாவது ஒரு வகையில் தடுத்து நிறுத்தக்கூடிய யுக்திகளையும் வழிகளையும் தான் அரசு கையாளக்கூடிய தன்மையுடன் இருக்கிறது. ஆகவே இந்த 22வது திருத்தம் பார்லிமெண்டில் எப்படி அமையப் போகிறது என்பதை வைத்து நாங்கள் அதை தெளிவாக கூற முடியும்.
சில சமயம் மக்களின் எழுச்சி காரணமாகவும் எதிர்கட்சிகளின் கருத்துகள் காரணமாகவும் இதை தள்ளி போடுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குமா?
தற்போதைய ஜனாதிபதி அப்படியான சூழ்நிலைகளை கண்டு விலகி அதை பின்வாங்குகின்ற தன்மைகள் கடந்த காலத்தில் இல்லை. ஆகவே இந்த விவகாரத்தில் அப்படி பின்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் சாதாரணமாக ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகளா 6 ஆண்டுகளா என்ற வியாக்கியானம் ஏறவே கடந்த ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவால் உயர் நீதிமன்றத்திடம் கேட்கப்பட்டது. அந்த முடிவு இருக்கிற போது கூட தற்போதும் அதை ஒரு கேள்வியாக இரண்டாம் தடவையும் கேட்டிருந்தார்கள் இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
தாயகம் பற்றிய விடயத்திலே பொது வேட்பாளர் என்ற அந்த கருத்தாடல் மிக பரபரப்பாக பேசப்பட்டது. அதற்கான செயற்பாடுகள் அல்லது ஒன்றிணைப்புக்கான வழிகள் என்று பலதும் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த சூழ்நிலையிலே நேற்றைய தினம் பலர் இணைந்து அங்கே கச்சாத்திடப்பட்டிருக்கின்ற ஒரு விடயமானது உண்மையில் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகவே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. புலம்பெயர் நாட்டில் மட்டுமல்லாது தாயகத்திலும் இது ஒரு தேவையான விடயம் உலகத்துக்கு எடுத்து காட்டுவதற்கென்று நீங்களும் அரசியல் ஆய்வுக்களத்தில் சொல்லியிருக்கிறீர்கள். நாடு கடந்த தமிழ் அரசின் ருத்ரகுமார் இந்த நேற்றைய கச்சாத்திடுதல் இணைந்து இதை பற்றிய கருத்தாடல்கள் எவ்வண்ணம் இருக்கு?
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்துகின்ற விவகாரம் ஒரு நீண்ட காலமாக பேசப்பட்டு வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. எப்படி என்று சொன்னால், அந்த முடிவு என்பது தமிழ் தேசிய பேரவை என்கிற ஒரு அமைப்பின் மூலமாக தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் சிவில் அமைப்புகள், அதாவது சமூக அமைப்புகளினுடைய ஒன்றியமும் இணைந்திருக்கிறது. உண்மையிலேயே இது ஒரு நல்ல விஷயம். அதாவது சிவில் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் முதன் முதலாக ஒரு ஒன்றிணைந்த ஒரு கட்டமைப்புக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கிறது தமிழ் தேசிய பேரவை என்ற பெயர். இதில் நான் நினைக்கிறேன் தவிர்க்க முடியாமல் இரண்டு கட்சிகள் இதில் இன்னும் உள்வாங்கப்படவில்லை, அவர்கள் முன்வரவில்லை. எதிர்காலத்தில் அவர்கள் வர வேண்டும். குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ். ஆகவே இந்த ரெண்டு கட்சிகளும் உள்வாங்கப்படுமாக இருந்தால் என்னை பொறுத்தவரையில் அது ஒரு பூரணமானதாக அமைந்திருவிடும். இப்பொழுது 100க்கு 90% ஒரு ஒற்றுமை நிலைப்பாடு உருவாகி இருக்கிறது. அந்த இரண்டு கட்சிகளும் வருமாக இருந்தால் 100% ஒரு ஒற்றுமை நிலைப்பாட்டை சரியான முறையில் உறுதி செய்ய முடியும். ஆகவே இந்த தமிழ் தேசிய பேரவை என்பது நான் நினைக்கிறேன் வெறுமனே இந்த வேட்பாளர், ஜனாதிபதி வேட்பாளருடைய விவகாரத்துடன் மாத்திரமல்ல, எதிர்காலத்தில் தமிழ் மக்களுடைய அத்தனை விடயங்களிலேயும் ஒற்றுமையாக பயணிப்பதற்கான ஒரு சூழ்நிலையை எதிர்காலத்தில் இதில் உள்வாங்கப்பட்டிருக்கிற அத்தனை அமைப்புகளும் கொண்டு நகர்த்த வேண்டும். கொண்டு நகர்த்துவதன் மூலம்தான் சர்வதேச ரீதியாக புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற கட்டமைப்புகளும் ஒரு நிலைப்பாட்டுக்குள் உள்வாங்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரம் வெளிநாடுகள், இந்த நாட்டின் மையம் கொண்டிருக்கிற பூகோள நலன் சார்ந்த நாடுகளினுடைய பிரதிநிதிகளும் எங்களுடைய பிரதிநிதிகளை ஒரு காத்திரமான முறையில் கையாளக்கூடிய ஒரு வாய்ப்பை அது உருவாக்கும். அது மாத்திரமல்ல, சிங்கள அரசாங்கத்துடனும் சர்வதேச சக்திகளுடனும் ஒரு சரியான பேரப்பலத்தை முன்னகர்த்துவதற்கு இப்படியான ஒற்றுமை கட்டமைப்புகள் எதிர்காலத்தில் வாய்ப்பாக இருக்கும். ஆகவே இந்த அமைப்புக்குள் வந்திருக்கிற அத்தனை தரப்புகளும் முரண்பாடுகள் இல்லாமல் ஒற்றுமையாக இந்த விடயங்களை முன்னகர்த்தி செல்வதுதான் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு விடயம். எதிர்காலத்தில் அப்படி அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலை.
முதன்மை கட்சியானதும் தமிழரின் சிறப்பு கட்சியாகவும் இருந்த தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு நிச்சயமாகவே அவர்கள் இதனுள் வருவார்கள் என்பதற்கு மாற்று கருத்து இருக்காது என்றுதான் நானும் நினைக்கின்றேன். புலம்பெயர் நாடுகளிலும் நிச்சயமாக அவர்களும் இணைவார்கள் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. அந்த வகையிலே பார்க்க போனால் ஸ்ரீதரன் உட்பட மாவை சேனாதிராஜா ஐயா அவர்கள் உட்பட அந்த இடத்தில் வந்திருந்தார்கள். ஆனாலும் இவர்கள் இணைவதற்காக இருக்கின்ற தடைகள் எதுவாக இருக்க?
மேடைகளிலும் ஊடகங்களிலும் ஒற்றுமை பற்றி பேசுவது முக்கியமானதல்ல, செயல்பாட்டில் முக்கியமாக காட்ட வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சி மேடையில் பேசுவதால் மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் மேடையில் பேசுவதற்கு முன்னால் செயற்பாட்டில் காட்ட வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் பிரிந்து சென்ற கட்சிகள் மீள ஒன்றிணைய வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் ஊடகங்களில் மேடைகளில் பேசுகிறார். இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பில் வெளியேறுகின்ற போது இந்த அளவு விடயத்தையும் அவர்கள் எள்ளளவும் சிந்திக்கவில்லை. இதுதான் இங்கிருக்கிற மிகப்பெரிய ஒரு பலவீனம். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து இலங்கை தமிழரசு கட்சி விலகி செல்கின்றதன் நோக்கம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூடுதலான ஆசனங்களை பெற்றுக் கொள்கின்ற ஒரு நோக்கத்தில் தான் அவர்கள் பிரிந்து சென்றார். ஆகவே ஒரு தேர்தல் நலன் சார்ந்து பிரிந்து சென்ற பிற்பாடு மேடைகளில் தேர்தல் நலனுக்காக கூட்டி சேர்வதை விட இன நலனுக்காக கூட்டு சேர்கின்றது என்று அறிக்கை விடுவதில் எந்த பிரயோசனமும் இல்லை. ஒற்றுமையை நிலைநாட்டுகின்ற, ஒற்றுமை பற்றி பேசுகின்ற எந்த தரப்பும் நான் நினைக்கிறேன் செயல்பாட்டில் அந்த ஒற்றுமைக்கு எவ்வளவு தூரம் பங்களித்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் இலங்கை தமிழரசு கட்சியை விட ஏனைய கட்சிகள் உண்மையிலேயே பங்களிப்புடன் தான் இருக்கிறார். விட்டுக் கொடுப்புகளை செய்திருக்கிறார்கள் அவர்கள். அதாவது ஆசன எண்ணிக்கையில் குறைந்த பிரதிநிதித்துவத்தை கொண்டிருந்தாலும் ஒற்றுமை என்றதை வலுப்படுத்த வேண்டும் என்பதில் அவர்கள் விட்டுக் கொடுத்து பயணிக்க தயாராக இருக்கிறார். கடந்த காலங்களில் இலங்கை தமிழரசு கட்சி பல விடயங்களில் ஒற்றுமைப்படுத்தலை தடுப்பதற்கு பல வழிகளை பிழையாக கையாண்டிருக்கிறார். இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழ் தேசியம் சார்ந்து பாராளுமன்றத்தில் பேசுகிற போது அல்லது வெளி செயற்பாடுகளில் தமிழ் தேசிய உணர்வுகளை, விடுதலை போராட்ட உணர்வுகளை மதிக்கிற போது அதற்கு நிகராக இன்று அந்த விடுதலை போராட்டத்தினுடைய தியாகத்தை வென்றெடுப்பதற்கு ஒற்றுமைதான் அவசியம் என்பதை செயற்பாட்டு ரீதியாக பல இடங்களில் காட்ட தவறி இருக்கிறார். கடந்த காலங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலங்களில் நான் நினைக்கிறேன் 2018ஆம் ஆண்டு காலகட்ட பரப்பில் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏனைய கட்சிகள், தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கிற ஏனைய கட்சிகளை புறக்கணித்து இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான் 3 சபைகளுக்கு வேட்புமனு தாக்கல் செய்தது. அந்த இடத்தில் ஒற்றுமை பற்றி சிந்திக்கவில்லை பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள். அதே நேரம் சாதாரணமாக இரணைமடு குளம், அதாவது 32 அடி உயரத்தை கொண்ட வான்கதவு 34 அடியாக உயர்த்தப்பட்டு 2 அடிகள் உயர்த்தப்பட்டது. உண்மையாகவே கிளிநொச்சி மாவட்டத்துக்கும் யாழ் மாவட்டத்துக்கும் குடிநீர் வழங்குவதுதான். யாழ் மாவட்டத்தில் கரையோர பகுதியில் இருக்கிற மக்களும் தீபக பகுதியில் இருக்கிற மக்களும் குடிநீருக்காக பல துன்பங்களை அனுபவிக்கிறார். அவ்வாறான சூழ்நிலையில் அந்த குடிநீர் வழங்கலை தடுத்து நிறுத்தியது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர். ஆகவே இந்த செயற்பாட்டை சரியாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். 32 அடி உயரமான வான்கதவை கொண்ட இரணைமடு குளம் 34 அடிக்கு உயர்த்தப்பட்டது. அந்த 2 அடியில் இருக்கிற நீர் தான் குடிநீராக இரணைமடு மக்களுக்கும் கிளிநொச்சி மக்களுக்கும் யாழ்ப்பாண மக்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். அந்த விவகாரத்தில் இல்லை யாழ்ப்பாணத்துக்கு தண்ணியை விட முடியாது என்று ஒரு தடவையல்ல தற்போதும் கூட அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே ஒரு கட்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய போட்டியில் இறங்கி இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தேசியம் சார்ந்து வடகிழக்கு மக்கள் என்ற ஒரு ஒற்றுமை நிலைப்பாட்டை இந்த விவகாரங்களில் அவர் கையாள தவறிவிட்டார். ஆகவே இதில் அவர்கள் எல்லாமே தங்களுடைய தேர்தல் நலன் நோக்கம்தான், வாக்கு நோக்கம். வெறுமனே ஒரு குறுகிய வட்டத்துக்குள் பிரதேசவாதத்தை உருவாக்கி கிளிநொச்சி மக்களுடைய வாக்களை தன் பக்கம் எடுத்து விடலாம் என்றுதான் அவர் சிந்திக்கிறார். செயல்பாட்டு ரீதியாக ஆரோக்கியமான எந்த செயற்பாடுகளையும் முன்னெடுக்காமல் மேடைகளிலும் ஊடகங்களிலும் ஒற்றுமை பற்றி அலங்கார சொற்களை அலங்கரிப்பதில் எந்த பயனும் இல்லை. இனம் வந்து பலவீனப்பட்டு கொண்டிருக்கிற போது இனத்தினுடைய ஒற்றுமையை எவன் தன்னுடைய சுய அபிலாசையை தாண்டி இனம் ஒற்றுமையாக இருக்க பலமாக இருக்க வலு சேர்க்கிறானோ அவன் தான் தலைவர். தலைவர் பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய இளமைக்கால வாழ்வில் தன்னுடைய குடும்ப நலன்கள் தன்னுடைய சுய நலன்கள் எவ்வளவற்றை துறந்து காட்டுக்குள் பதுங்கு குழிகளுக்குள் இருந்து தன்னை எவ்வளவு இந்த விடுதலை போராட்டத்துக்காக அர்ப்பணித்தார் என்று ஒவ்வொருவரும் சிந்திப்பார்களாக இருந்தால் இன்று இருக்கிற அத்தனை பேரும் ஒரு ஒற்றுமை நிலைப்பாட்டுக்குள் வந்திருப்பார். ஆகவே அப்படி யாரும் சிந்திப்பது குறைவு. வெறுமனே மக்களை ஏமாற்றி விடலாம் என்று மேடைகளிலும் ஊடகங்களிலும் பாராளுமன்றத்திலும் தேசியமும் போராட்ட வரலாறும் கதைப்பதனால் எந்த பிரயோசனமும் இல்லை. இதை கதை கொண்டிருக்கிற சம நேரத்தில் இனம் நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது, இளைய தலைமுறை ஓடிக்கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்பு இல்லாமல் இளைஞர்கள் யுவதிகள் செய்யக்கூடாத பல காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய இனம் பின்னோக்கி செல்கின்றது என்ற அடிப்படை நிலைப்பாட்டை மறந்து இப்படியான விடயங்களை என்னை பொறுத்தவரையில் மேடைகளில் பேசுவதால் பிரயோசனம் இல்லை. ஊடகங்களில் அல்லது கவர்ச்சிகரமாக மக்களுக்குள் சென்று விடலாம் என்று எதையும் ஏமாற்றக்கூடாது. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். தற்பொழுது எந்த பேச்சையும் மக்கள் தற்பொழுது தெளிவாக உணரக்கூடிய நிலைமைக்கு வந்துவிட்டார்கள். மக்களுக்கு அவ்வளவு ஒரு தெளிவூட்டலை விடுதலை போராட்டம் கொடுத்திருக்கிறது. ஆகவே ஒற்றுமை என்ற விவகாரத்தில் செயல்பாட்டு ரீதியாக இறங்க தயாராக வேண்டும் அனைத்து தலைவர்.
நல்லது. மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்கின்றவன் எவரோ அவன்தான் தலைவனுக்கு நிகராக இருக்க முடியும் என்பது உண்மையான விடயம். அதை நாங்கள் பல இடத்தில் கூறியிருந்தாலும் கூட அதை தெரியாதவர்கள் இந்த ஆட்சியாளர்களும் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த வகையிலே அவர்களும் இதை சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய அரசியல் ஆய்வுக்களத்தில் சபா குகதாஸ் அவர்கள் தாயகத்திலிருந்து எங்களுடன் இணைந்து பல வருடங்களாக இணைந்து பொதுவான ஒரு நோக்கோடு பல தமிழ் மக்களுக்கு தேவையான தமிழர்களுக்கு தேவையான விடயங்களை கூறி வருகின்ற சபா குகதாஸ் அவர்கள் இவர் டெலோவின் யாழ் மாவட்ட அமைப்பாளராகவும் ஒரு வரலாற்று ஆசிரியராகவும் அது மட்டுமல்ல வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராக இருந்தவர். அவர் சிறப்பாக பல பொது வேலை திட்டங்களை செய்து வருகின்றவராக இருக்கின்ற சபா குகதாஸ் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். சபா குகதாஸ் அவர்களை மீண்டும் அடுத்த அரசியல் ஆய்வுகளுக்கு சந்திப்போம்.
எவன் தன்னுடைய சுய அபிலாசையை தாண்டி இனம் ஒற்றுமையாக இருக்க பலமாக இருக்க வலு சேர்க்கிறானோ அவன் தான் தலைவர். தலைவர் பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய இளமைக்கால வாழ்வில் தன்னுடைய குடும்ப நலன்கள், தன்னுடைய சுய நலன்கள் எவ்வளவற்றை துறந்து காட்டுக்குள் பதுங்கு குழிகளுக்குள் இருந்து தன்னை எவ்வளவு இந்த விடுதலை போராட்டத்துக்காக அர்ப்பணித்தார் என்று ஒவ்வொருவரும் சிந்திப்பார்களாக இருந்தால் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு ஒற்றுமை நிலைப்பாட்டுக்குள் வந்திருப்பார்.
அரசியல் ஆய்வுக்களம். உண்மையோடு தமிழர்களின் உரிமை காக்க உரசிவிடும் தீக்குச்சி என தன்னை நிலைநிறுத்தி தமிழரின் அரசியல் பேசும் களமாக உங்களை தேடி வருகிறது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களம்.